நேற்று அகமதாபாத்ல ஏர் இந்தியா விமானம் கிராஷ் ஆகி நாடு முழுவதும் பெரும் சோகத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிற சூழ்நிலையில இப்போ கவர்மெண்ட் சைட்ல இருந்து எதனால இந்த கிராஷ் ஆனது நடந்தது அப்படின்றதுக்கான இன்வெஸ்டிகேஷன்ஸை தொடங்கி இருக்காங்க. டேக் ஆஃப் ஆன ஒரு சில நிமிடங்களிலேயே இந்த பிளைட்டுடைய captain Sumit Sabharwal air traffic control ரூமுக்கு ஒரு மேடே காலை இஷ்யூ பண்ணியிருக்காரு. இந்த மேடே காலில் எங்களுக்கு லிஃப்ட் ஆஃப் பண்றதுக்கு எனஃப் பவர் இல்லை, ட்ரஸ்ட் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. No thrust, losing power, unable to lift அப்படின்றது தான் இந்த பிளைட்ல இருந்து கேட்கப்பட்ட கடைசி குரல். இந்த மாதிரி ஒரு மேடே காலை இவங்க ஏர் டிராஃபிக் கண்ட்ரோலுக்கு இஷ்யூ பண்ண உடனே in return air traffic control ரூம்ல இருந்து ரிப்பீட்டடா இந்த பைலட்டுக்கு கால் பண்ண அட்டம் பண்ணியிருக்காங்க. பட் எந்த ஒரு கால்ஸுமே அன்ஆன்சரா போயிடுச்சு. அதாவது எந்த ஒரு காலையுமே அவங்க எடுக்கல. இப்போ ஏர்கிராஃப்ட் ஆக்சிடென்ட் இன்வெஸ்டிகேஷன் பியூரோ அவங்களுடைய இன்வெஸ்டிகேஷன்ஸை தொடங்கியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டும் ஒரு ஹை லெவல் கமிட்டி ஒன்று ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இந்த இன்வெஸ்டிகேஷனுக்கு நாங்க ஒத்துழைக்கிறோம் அப்படின்னு சொல்லி போயிங் நிறுவனம் சொல்லியிருக்காங்க. ஏன்னா விழுந்த இந்த விமானம் போயிங் நிறுவனத்துக்கு சொந்தமான ஒரு கேரியர் ஆகும். இந்த இன்வெஸ்டிகேஷன் ஒரு பக்கம் தொடங்கி இருக்க ஏர் இந்தியாவை ஓன் பண்ற டாடா நிறுவனம் இறந்த குடும்பங்களுக்கு ஒரு கோடி ரூபாய் காம்பன்சேஷன் தரதா அறிவிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இந்த ஆக்சிடென்ட்ல இன்ஜூர் ஆனவங்களுக்கான மெடிக்கல் எக்ஸ்பென்சஸையும் இவங்க கவர் பண்ண போறதா இவங்க அறிவிச்சிருக்காங்க. இன் அடிஷன் ஏர் இந்தியா இறந்தவங்களுடைய குடும்பத்தினருக்கு ஸ்பெஷல் பிளைட்ஸை டெல்லியில இருந்தும் மும்பையில இருந்தும் இயக்கி வராங்களாம். கிராஷ் நடந்த சைட்டை நேற்று அமித்ஷா அவர்கள் போய் விசிட் பண்ணாரு. இன்று காலை நம்ம பாரத பிரதமர் மோடி அவர்கள் போய் விசிட் பண்ணியிருக்காரு. இது மட்டும் இல்லாம லோன் சர்வைவர் ஒரே ஒருத்தர் மட்டும் இந்த விபத்துல உயிர் பிழைச்சிருக்காரு. அவரையும் போய் ஹாஸ்பிட்டல்ல பார்த்திருக்காரு. இந்த பிளைட்ல மொத்தமா இருநூத்தி ஐம்பத்தி நாலு பேர் பயணம் செஞ்சிருக்காங்க. அதுல இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் பேசஞ்சர்ஸ், பன்னெண்டு பேர் க்ரூ. அதாவது க்ரூனா அந்த பிளைட்டோடைய க்ரூ மெம்பர்ஸ் மொத்தம் பன்னிரெண்டு பேர் இருந்திருக்காங்க. இதுல ஒரே ஒருத்தர் மட்டும் உயிர் பிழைச்சிருக்கிற நிலையில இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பது பேர் இந்த விபத்துல மரணம் அடைஞ்சிருக்காங்க. அகமதாபாத்ல இதே மாதிரியான ஒரு விபத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் மாதிரி நடந்தது. அந்த விபத்துல கிட்டத்தட்ட ஒரு நூத்தி முப்பத்தி மூணு பேர் இறந்து போனாங்க. கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஏழு வருடம் கழித்து மீண்டும் ஒரு துயரமான சம்பவம் அகமதாபாத்ல நடந்திருக்கு.